பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ. அப்ப பலவீனப்படுத்துறது யார்? அங்க பலவீனப்படுத்துறா? பிசாசு. பலவீனப்படுத்துறது தேவன் அல்ல. அவர் எவ்வளவும் நிமிரக்கூடாத கூனியாய் இருந்தார். அப்போ எலும்பு பிரச்சனைன்னா அது யார்கிட்ட இருந்து வருது? முட்டு வலிக்கு, கை வலிக்கு, நிமிர முடியல, குனிய முடியல, இது எங்க இருந்து வருதா? பிசாசிடம் இருந்து வருகிறது. நம்ம அதுக்கு எலும்பு ஸ்பெஷலிஸ்ட போய் பாக்குறோம், தப்பு இல்ல. ஆனா சுகம் எங்க இருக்கு? தேவனுடைய வார்த்தையில், ஜீவாதிபதி இடத்தில் ஜீவன் இருக்கிறது. சாத்தான் பதினெட்டு வருஷமா அவங்களை என்ன செஞ்சு வச்சிருக்கா? கட்டி வைத்திருக்கிறான். அப்போ நம்மளுடைய சமுதாயத்துல, விசுவாசிகளிடத்துல, நம்ம இடத்துல எத்தனை பேர் இந்த இடத்துல இருந்துகிட்டு இருக்கிறோம் இல்லையா? அப்ப நம்மள இதுல இருந்து விடுதலை கொடுத்தவர் அந்த ஜீவாதிபதி நமக்குள்ள இருக்கிறாரு. அவர் இதுல சந்தோஷப்படுவாரா? இல்ல. ஏன்னா அதுல அவருடைய சுகம் என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. இதோ சாத்தான் பதினெட்டு வருஷமாய் கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தி, அந்த அம்மாவாவது ஆபிரகாமின் குமாரத்தி, நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகள். நம்ம நிமிர முடியாம இருந்தா அது அவரை மகிமைப்படுத்துமா? அவரை துக்கப்படுத்துமா? அதுல அவருக்கு சந்தோஷம் கிடையாது. அது அவருடைய மகிமை கிடையாது. நம்ம நிமிர்ந்து நிற்கிறது தான் அவருக்கு மகிமை. நம்ம சுகமா இருக்கிறது தான் அவருக்கு மகிமை. நம்ம சுகம் பெற்றுக்கொள்வதுதான் அவருடைய விருப்பம். இந்த அம்மா சுகம் பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உடன்படிக்கையில இருந்தாங்க. நாம சுகத்தை பெற்றுக்கொண்ட உடன்படிக்கை. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.